மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவுக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்கள் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். கன்னியாகுமரியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் விஜய் வசந்தை ஆதரித்து செல்வ பெருந்தகை பிரச்சாரம் மேற்கொண்டார். நாகர்கோவிலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், நடைபெறும் தேர்தல் இந்திய ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் இடையேயான மோதல் என குறிப்பிட்டார். விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 7500 கோடி ரூபாய் ஊழல் செய்த மோடி எதிர்க்கட்சிகளை ஊழல் கட்சிகள் என கூறி வருவதாக செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார்.
நாடு சுதந்திரம் அடைந்த 40 ஆண்டுகள் சுதந்திர கொடியை அவருடைய அலுவலகத்தில் ஏற்றாத கழவர்கள் தான் இந்த பாஜகவை சார்ந்தவர்கள். சுதந்திரத்திற்கு எதிராக இருந்தவர்கள், விடுதலை போரில் நாட்டை காட்டி கொடுத்தவர்கள், மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றவர்கள். இந்த தேசத்தில் அமைதி இருக்கக்கூடாது, இந்த தேசம் மேலோக்கி செல்லக்கூடாது, இந்த தேசத்தை பாசிச சக்திகள் கையில் பிடித்துக் கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இதை எப்படி நாம் அனுமதிக்க முடியும்?
இந்தியா கூட்டணி சார்பில் சிதம்பரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் விசிக தலைவர் திருமாவளவனை ஆதரித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பரப்புரை மேற்கொண்டார். அரியலூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வரும் தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றுவிட்டால் நாடாளுமன்ற முறையை மாற்றிவிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி முறையை அமல்படுத்தி விடுவார்கள் என எச்சரித்தார். இந்தியா முழுவதும் மதிக்கப்படும் தலைவராக உயர்ந்துள்ள திருமாவளவன் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றும் வைகோ நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த தேர்தலிலே அவர்கள் தப்பித்தவறி வெற்றி பெறுவார்களானால் அவர்கள் நிச்சயமாக குடியரசுத் தலைவருடைய ஆட்சி முறையை கொண்டு வர நினைப்பார்கள். நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் ஆகிவிடலாம், ஒரு சர்வாதிகாரி ஆகிவிடலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். அது நடக்காது. திராவிட இயக்கம் இந்தியாவிலே இருக்கிற வரையிலும் அது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை.
நீலகிரியில் திமுக வேட்பாளர் ஆர் ராசாவை ஆதரித்து திராவிட கழக தலைவர் கி.வீரமணி பிரச்சாரம் மேற்கொண்டார். கோத்தகிரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ராகுல் காந்தி ஆகிய பெயர்களை கேட்டாலே பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று விமர்சித்தார். யானைக்கு மதம் பிடித்தால் பாகன் உயிருக்கு ஆபத்து என்பதைப் போல ஒரு ஆட்சிக்கு மதம் பிடித்தால் நாட்டு மக்களுக்கு ஆபத்து என்றும் அவர் கூறினார்.
இளம் தலைவர்களை பார்த்துத்தான் அவர் அரண்டு போயிருக்கிறாரு, எரிச்சல் அடைஞ்சிருக்கிறாரு, நிதானத்தை இழந்திருக்கிறார். அதுதான் மிக ஒருவர் நம்முடைய ஒப்பற்ற இந்தியா கூட்டணி வரலாறு காண திராவிட நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இரண்டாவது ஒப்பற்ற இளம் தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள். அதுதான் மிக முக்கியம். இந்த ரெண்டு பேருடைய குரலும் கேட்டாலே அவரால் நிற்க முடியல.
காஞ்சிபுரம் தொகுதி திமுக வேட்பாளர் செல்வத்திற்கு ஆதரவாக செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூரில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi, பிரதமர் மோடி எத்தனை முறை தமிழ்நாடு வந்தாலும் பாஜக வேட்பாளர்கள் டெபாசிட் கூட பெறமாட்டார்கள் என்றார். பிரதமர் ரயில் விமானத்தில் பணம் எடுத்து வந்தாலும் அதனை முறியடிப்போம் என்றும் அவர் கூறினார்.
மோடி அவர்களே, நீ ரயிலில் பணம் கொண்டாந்தாலும் சரி, பிளெயினில் பணம் கொண்டாலும் சரி, என்னை போன்றவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம், உன்னை விடமாட்டோம் என்பதை மட்டும் நான் மிகுந்த மரியாதையோடு சொல்லிக் கொள்கிறேன். 2016 தேர்தலில் 570 கோடி ரூபாய் கண்டெய்னர் லாரியில் நாங்கள் தான் பிடிச்சி கொடுத்து சென்னை ஹைகோர்ட்டில் நான் தான் வழக்கு போட்டு சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணி 8 வருஷம் ஆகுது. அந்த 570 கோடி ரூபாய் பத்திரிகையாளர் வந்திருந்தால் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கேள்வியை நீங்கள் மோடியை கேட்க வேண்டும். 2016 570 கோடி ரூபாய் நடு ரோட்டிலே பிடித்து திமுக காரன் கொடுத்தானே, அந்த பணம் யாரு என்று நடவடிக்கை எடுத்தாயா?
பெரம்பலூர் திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்கு ஆதரவாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் சிறுபான்மையினர் ஆணைய தலைவருமான பீட்டர் அல்போன்ஸ் பரப்புரை மேற்கொண்டார். வேப்பந்தட்டை அருகே அன்னமங்கலம் கிராமத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டவர் மோடி அரசு கடந்த 10 ஆண்டுகளாக எளிய மக்களின் பணத்தை சுரண்டி பெரும் முதலாளிகளுக்கு வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டினார். தேனி மாவட்டம் போடியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வனுக்கு ஆதரவாக திராவிட இயக்க தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் சுப வீரபாண்டியன் பரப்புரை மேற்கொண்டார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் திட்டங்களை பட்டியலிட்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தவர் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த தலைமுறைகள் தேர்தலை சந்திக்க முடியாத நிலை ஏற்படும் என எச்சரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.